Hello guys, welcome back to Gypsy Pradeep Vlogs. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து milkshake செய்ய போறோம். யார் செய்ய போறோம்னா என்னோட தங்கச்சி தான். ஸோ இப்போ கடைக்கு போயிட்டு இருக்கோம், எல்லா பொருளையும் வாங்கிட்டு வர வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா milkshake செய்யறதுக்கான பொருளை வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க வாங்க. எவ்வளோ
35.
உனக்கு எவ்வளோ வேணும்? எதில் வேணும் உனக்கு?
ரெண்டு
milkshake செய்ய தெரியுமா? தெரியுமா? நம்பித்தான் காசு போடுறேன். வேற என்ன வேணும்? என்னென்ன வாங்கணும்னு தெரியுமா? உனக்கு எதாவது வேணுமா?
ஒரு பாட்டில் பால் டைம் இருந்தா கொடுங்க.
ஏன் பால் டைல் milkshake செய்கிறாங்க, அது குடிச்சு சாகு. இதை விட பெருசாக இல்லை, இதையும் ஒன்று வாங்கிக்க. எனக்கு உனக்கு வெண்ணிலா தான் வேணுமா, வேறு எதாவது வேணுமா?
வெளியில தான் போடுவாங்க.
சரி அப்போ வாங்கிக்க. சாக்லேட் ஃப்ளேவருக்கு வேணால் இது ஊற்றிக்க. 35 ரூபா வரும். எவ்வளோ அது? 30 ரூபா 40 ரூபா இருக்கும். போடு போடு, எடுத்துட்ட. 4 பாக்கெட்டா? அவசரப்பட்டு milkshake செய்யலான்னு வாக்கு கொடுத்துருன்னு நினைக்கிறேன். நான் கடைக்கு போயிட்டு milkshake குடித்தாலே எனக்கு வெறும் 70 ரூபா, இல்லை 2 பேர் குடித்தாலே 140, அது மாதிரி தான் வந்துருக்கும். ஒரு 200 ரூபாக்குள்ள முடிச்சிருக்கலாம். சரி, வீட்டில் செய்யலான்னு ஆசைப்பட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்தால் ஒரு 440 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. சரி வாங்க, வீட்டுக்கு போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
2,000 years later.
வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாச்சு. Oreo biscuit, milk, ice cream, scuba, அப்புறம் சாக்லேட் ஃப்ளேவராக தனியாக தான் வாங்கினாங்க. அது பத்தாதுன்னு டைரி மில்க் வேறு 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஓ இதுவா இந்த மில்க்கு, சில சாக்லேட் சிரப்பு.
ஜஸ்ட் அது எனக்கு பிடிக்கிறதுக்கு தான்.
ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம மில்க் ஷேக்கில் பண்ணி ஒர்த்தா 400 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு பார்ப்போம். கடைக்கு போனால் ஒரு 200 ரூபாய் அழகாக 2-3 பேர் குடிச்சிட்டு வந்துடலாம். சரி வா, அடிக்கிற வெயிலுக்கு மில்க் ஷேக்கை போட்டு குடிக்கலாம் வாங்க.
ஜஸ்ட் 400க்கு. பால் ஸ்டோர்.
நான் பால் காய்ச்சி டீ போடு.
ஏய் பைத்தியம், எல்லாத்தையும் எடுத்து
தேன் மொழி
பாய் பாய்.
கூப்பிடுறேன் போயேன்டா.
பால் கொதிக்குதா?
காய்ச்சி வச்சிருச்சு.
காய்ச்சி வச்சிட்டியா? சரி, என்ன பண்ண போறப்போ?
Oreo milkshake வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓரியோ வந்து ஓப்பன் பண்ணி உடச்சி வச்சுக்கலாம். உடச்சி மிக்சியில் போட்டுருங்க.
வான்மதி பைங்கிலி பாடுறா. ஒன்ன நினைச்ச நூறு கல போடி.
ஐஸ்கிரீம் வந்து உருகத்துக்கு.
க்ரீம்லாம் ஒரு சில இதில் எடுத்துட்டு போடுறாங்க, நீ அப்படியே போடுற.
நான் உடைக்காத.
உடைக்கல, நான் சாப்பிட போறேன்.
ஐ சரி. ஐ இதை சாப்பிடாத சாப்பிடாத. பைத்தியக்காரா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
ஐயோ பாவம்.
டைரி மில்க்.
இது ஒன்னே ஒன்னே ஒன்று ஒன்று கூட, இது ஒன்னே ஒன்னே ஒன்று கூட.
பிரதி இல்ல பிரதி.
சரி சரி போட்டு போட்டு. இப்போ நீ எதுக்கு எடுத்த?
Arun vanilla ice cream. நல்லா க்ளோஸ்ல ஷாட் வந்துருச்சுப்பா.
அருணா இல்லை ப்ரோ, அருண். வாவ், எல்லாமே போடணுமா இப்போ?
நோ, இதுல வந்து நம்ம பாதி போட்டுக்கலாம்.
பால் பால் ஊற்றல.
யா செத்தா போயிடுச்சு.
நீ ஏன்டா இப்போ இவருக்கு பால் ஊற்ற வேண்டியதான்.
காய்ச்சின மில்க்கு எங்களுக்கு பச்சையாகவும் நீங்க ஊத்தலாம். ஆனா எனக்கு காய்ச்சினா தான் பிடிக்கும், பச்சையா பிடிக்காது.
வெள்ளையாக தான் இருக்கு.
இந்த ஜோக்கு அவாய்ட் பண்ணா ரெசிபி நல்லா வரும் அப்படின்ற.
உனக்கு செய்ய தெரியும்னு சொன்ன, இப்போ போய் சொல்லியிருக்கு. வெள்ளை
லிக்விட்
சூடாக இருக்குது ஆத்துங்க.
சர்க்கரை போட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
சர்க்கரையே போடலையா நீ? கேவலமா இது.
ஆமா.
400 ரூபா வேஸ்ட்.
ஏய்
என்னடா அவன் பிரச்சனை?
அது புள்ளிக்கு மடி ஊற்றி.
சர்க்கரை ஆட் பண்ணி வச்சா இப்போ வச்சு நல்லா இருக்குமா? கொடுத்த காசு காய்ச்சி ஒழுங்கா நல்லா பண்ணு. வித்த காமிக்கிற. ஒரு கப்பு ரெடி பண்ணி இவனுக்கு எடுத்துன்னு வந்து கொடுங்க. இவன் சாப்பிட்டு அதை குடிச்சிட்டு உயிரோட இருந்தா அப்புறம் நான் குடிக்கிறேன்.
ஏன்னா சாவத்தா?
ஒன்று வச்சுதான் டெஸ்ட் பண்ணு. காட்டினது போதும், ஊத்து. ஐஸ் கட்டி போட்டா இருக்குல்ல? ப்ரெசன்டேஷன்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டு தான் நல்லா இல்லை. கீழே ஊற்றுது, கிளாஸில் ஊற்றி இது பண்ண பார்த்தனா. மில்க் ஷேக் போட சொன்னா எங்கே பார்த்தாலும் லாஸ்டியா. அழகாக பண்ணுங்க. ஐஸ் கட்டி செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் ஷேக்கில் ஒரு கூலிங்கும் கிடையாது.
அதான்
கடையில் இருக்க மாதிரிலாம் வரல. நான் செஞ்சிருந்தாலும் அழகாக செஞ்சிருப்பேன் போல. ஐஸ் கட்டி உள்ள போச்சு. செம கூலிங்காக இருக்கணும்.
உருகி.
இன்னொன்று போடு. ஷேக் எல்லாத்தையும் எடுத்து இதில் வை, ஃப்ரிட்ஜில் வை. ₹440க்கு ஒர்த்தே இல்லைங்க, வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு. கன்றாவே இருக்கு. கட் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு?
லைட்டா தொண்டைக்குள்ள கர கர கரன்னு இருக்குது.
ஏய், ஒழுங்கா சொல்லு ரிவ்யூ.
milkshake குடிச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுது, மயக்கமாக வருது. எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த மில்க் ஷேக் செஞ்சவங்க இருக்காங்க, அது அங்கே இருக்காங்க பாருங்க, அவங்க தான் காரணம். என் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதெல்லாம் பண்ண தூண்டி விட்டான் பாருங்க, இவனும் காரணம்.